வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின் போது, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச தெரிஞ்ச டாபிக் தான், ரிலேஷன்ஷிப் பேஸ் பண்ணுற ஒரு topic, divine feminine, divine masculine. அதாவது காதலில் இருக்கக்கூடிய தெய்வீக பெண், தெய்வீக ஆண். ஓகே, ஸோ இந்த உங்களோட ரிலேஷன்ஷிப் லவ்வாக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆணினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது இப்போ, பெண்ணினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு இப்போ அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு general collective reading, pick a card கிடையாது. இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இது வந்து ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக ரெசனேட் ஆகும். அண்ட் இதில் நிறைய விதமான இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகணும் அப்படின்றதுக்காக யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ரீடிங்காக இந்த டைமில் இருக்குது. ஓகே, ஸோ இது நீங்கள் எப்போ பார்த்தாலும் இது ஒரு டைம்லெஸ் ரீடிங்கிறதுனால இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணி நீங்கள் எந்த டைம் எப்போ பார்த்தாலுமே இதில் உங்களுக்கு ரெசனேட் ஆகும். அண்ட் ஆல்ரெடி பார்த்துருந்தா கூட திருப்பியும் ரீகால் பண்ணுற விதமாக அந்த ரீடிங் இருக்க போகுதுன்றதை நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதில் ஒரு சொல்யூஷன் நீங்கள் கேட்காதீங்க. இப்போது இந்த ரீடிங்கில் ஓகே மேம், எனக்கான சொல்யூஷன் என்ன, என்ன தீர்வு எனக்கு, நான் என்ன பண்ணணும் here after, இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் நம்ம பார்க்க போகிறது இல்லை. ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது வைஸ் வர்ஸாக மாறும். ஸோ நீங்கள் எந்த ஸ்டாண்டில் இருக்கீங்களோ அதை வச்சு செக் பண்ணிக்கோங்க. அப்போது இது மாதிரியான ஒரு தீர்வு வேணும், இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. ஸோ பர்சனல் ரீடிங் டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி வெயிட் பண்ணி உங்களுக்கான ரீடிங் பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ மேற்கொண்டு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக ஹீலிங் வேணும், and tarot card reading classes பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய Sara Healing சேனல்லையும் அனதர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கேயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய லவ் பர்சனை பற்றி ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் தெரிவிங்க. அண்ட் உங்களுக்கான வேண்டுதல்கள் இருந்தாலும் அதில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் உங்களுடைய பாயிண்ட்ஸ் அதில் கொடுக்கறதுனால இன்னும் நிறைய பேருக்கு இது போய் ஷேர் ஆகும். மேபி உங்களோட பர்சனுக்கு கூட போய் ஷேர் ஆகலாம். ஓகே, ஸோ உங்கள் நிலைப்பாடு அவங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய டிவைன் மாஸ்குலின் அண்ட் டிவைன் ஃபெமினைனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய டிவைன் மாஸ்குலினுடைய வெளிப்பாடு என்னவா இருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, டிவைன் மாஸ்குலின் ஆணினுடைய வெளிப்பாடு என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். We have deaths, we have the moon, mm. okay, King of Cups. Mm. See, divine masculine confirmation. இது ஒரு டிவைன் மாஸ்குலின் கார்டு. இது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன். இது ஆணினுடைய தன்மை தான். இல்ல மேம், சில பேர் வந்து இப்ப நீங்க ரீடிங் பார்க்க பார்க்க ஒரு சில பேர் மேம் இது என்னோட நிலைப்பாடா இருக்கு மேம் அப்படின்னு நீங்க சொன்னாலும், ஆனா அதே நிலைப்பாடு அவங்ககிட்டயும் இருக்கும். இது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது ஒரு ஆணினுடைய நிலைப்பாடு, ஆணுக்கான விஷயம் பார்க்கலாம். உங்களுடைய டிவைன் மாஸ்குலின் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஆண் நிலைப்பாடு என்ன? ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஆழ் மனதுல இருந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருக்கலாம். ஆழ் மனதுல இருந்த ஒரு குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கலாம். மிகப்பெரிய ஆன டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இந்த டிவைன் மாஸ்குலினுக்கு, அதாவது இந்த ஆணுக்கு ரிலேஷன்ஷிப்ல இருக்க அந்த பெண் மேல நிறைய விதமான அதீத அன்பு, அதீத காதல், ஈடுபாடு எல்லாமே இருக்கு. ஆனா அதை how to express அது தெரியல, எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல. இது வரைக்கும் அது தெரியாம இருந்ததாலே இப்போ இந்த அளவுக்கு சுச்சுவேஷன் மோசமா கூட போயிருக்கலாம். ஸோ இப்போ அதை வந்து அவங்க ரெக்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஏன் இதை எக்ஸ்போஸ் பண்ணாம இருந்தோம்? ஒருவேளை நம்ம இதை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா வேற மாதிரி நடந்திருக்குமோ, நம்மளை பத்தி புரிஞ்சிருக்குமோ, நம்மளும் ஒரு விதமான கலக்கம் குழப்பத்தோட இருந்துட்டோம். ஸோ அதனால நம்ம கம்ப்ளீட்டா இதை எக்ஸ்போஸ் பண்ணாம இது எப்படியோ இந்த வாழ்க்கை எப்படியோ இருந்த விஷயம் இது வேற மாதிரி நடந்திருக்கு இப்போ, இந்த மாதிரி ஒரு ரெக்ரெஷன் இருக்கு. அதுவும் ஒரு விதமான மன ஒரு அமைதி இல்லாம இருக்கிறாங்க. மன அமைதி இல்லாம இருக்கிறதுனால ஸோ இது எதை செஞ்சா இந்த இது மாறும், இந்த நிலை மாறும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ள நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட இன்னர் செல்ஃப்குள்ள அந்த ஆழ் மனதுல நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துட்டு இருக்கு.
ஸோ அவங்க கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதில் அவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியர் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு லவ் அண்ட் கம்பேஷனை எப்படி அவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்கன்றத அந்த வெளிக்காட்டுற விதம் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதை கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Let's see. Page of Wands, the Emperor. மறுபடியும் ரீச் அவுட் பண்ணணும். இந்த ஆணுக்கு வந்து அந்த பெண்ணை மறுபடியும் ரீச் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கான ஆக்ஷன்ஸ் கூட எடுப்பாங்க. ஆனா ரொம்ப சீரியஸான ஆக்ஷனா இருக்காது, குட்டி குட்டி ஆக்ஷனா இருக்கும், எடுப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஆக்ஷன் நம்ம எடுத்தா கம்ப்ளீட் இதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம இனிமே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், எடுக்கணும், அப்பதான் இது சரியானதா இருக்கும். அப்போ இவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற மாதிரியான ஆக்ஷன்ஸை முன்னிலைப்படுத்துறாங்க. அதற்கான இனிஷியேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கம்ப்ளீட் ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனா மாறணும்னு நினைக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகுது அப்படின்றதுதான் தெரியல, அவங்களுக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு கரெக்டா போகும், இது எந்த அளவுக்கு இதுல பொட்டென்ஷியல் இருக்கு, சாத்தியப்படும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி சொதப்பிட்டோம், இனிமே இதை எப்படி கரெக்டா கொண்டு போக முடியும்? சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், சின்ன வகையிலான ஆக்ஷன் ஸ்டெப்ஸாவது எடுக்கலாம், போற வரைக்கும் போட்டோம், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனா அது எப்படி கம்ப்ளீட் பண்றதுன்றது அவங்களுக்கு இன்னமும் தெரியல. அது அவங்களோட நிலைப்பாடா இருக்கு. ஸோ ஒரு ஃபேமிலி, அவங்களுக்காக ஒரு ஃபேமிலி இருக்கும், அந்த ஃபேமிலி ஒரு விஷயமா இருக்கும். இன்னொன்னு இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு கமிட்மெண்ட், ஃபேமிலி அப்படி போகக்கூடிய விஷயங்கள்லயும் ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா ஆசைகள் இருக்கு. அந்த பொறுப்புன்றதுல அந்த ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது. அப்ப ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிட்டா கமிட்மெண்ட், ஃபேமிலி இப்படிதான் போகணும், அதுதான் ஒரு கம்ப்ளீஷன். அப்ப அந்த கம்ப்ளீஷன் எப்படி நம்ம வந்து இனிஷியேட் பண்றது, அது எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றதுன்றது தெரியாம இருக்கு, இன்னும் அவங்களுக்கு புரியாம இருக்கு. அவங்களுக்குள்ள மாற்றங்கள் நடந்தாலுமே பட் இதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்காம இருக்கு. இதுக்கிடையில அவங்க ஃபேமிலி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கிறதுனால ஸோ அதையும் வந்து அவங்க சரி பண்ணணும், சார்ட் அவுட் பண்ணணும். இங்கேயும் ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விருப்பமும் இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது கூட தெரியாம இருப்பாங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஆண் நபர் உங்களுடைய நிலைப்பாடு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஆப்வியஸ்லி இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கு. அதை கெடுக்கக்கூடிய விதத்துல எதுவும் இருக்கக்கூடாது. அட் the same time இதுல ஏதாவது ஒரு இனிஷியேஷனும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பர்ஃபெக்டான ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகணும். இதை கொண்டு போ இனிமே இதை கண்டினியூ பண்ணால் பர்ஃபெக்டாக கண்டினியூ பண்ணணும். ஒரு கம்ப்ளீஷன், மரியாதைக்குரிய ரிலேஷன்ஷிப்பாக அதை எடுத்துகிட்டு போகணும். கம்ப்ளீஷனான ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போகணும். கமிட்மெண்ட்டுக்கான ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போகணும். இதில் இந்த ரிலேஷன்ஷிப்னால ஃபேமிலியில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அவங்களுடைய கௌரவம், மரியாதை இதுக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது அப்படின்றத அவங்க யோசிக்கிறாங்க. மேபி இதுக்கான பெஸ்ட் அட்வைஸ் கூட எடுத்துப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமா இதுல இருக்கக்கூடிய ஆண் நபர் இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமா ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அட்வைஸ் கூட எடுத்துப்பாங்க. How to work out possibly, அந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி கரெக்டான விதத்துல கொண்டு போகிறது, எப்படி இதை ஒர்க் அவுட் பண்ணலாம். Because இவங்களுக்கு இந்த கொலாபரேஷன் தேவை. இந்த ரிலேஷன்ஷிப்னுடைய, அதாவது இந்த ஃபீமேல் பர்சனுடைய கொலாபரேஷன், கம்பானியன்ஷிப் தேவை. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த லாபம் இருக்கும். மன ரீதியா, உணர்வு ரீதியா சப்போர்ட், ஆர் வேற சில பேருக்கு ஃபினான்ஷியல் ரீதியான சப்போர்ட் கூட கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒரு ரீ ஏதாவது ஒரு வகையில் இந்த கம்பானியன்ஷிப் நல்ல ஒரு அவுட்கம்மை கொடுக்குது. அப்போ அதை எப்படி தக்க வச்சுக்கலாம், மேற்கொண்டு அதை எப்படி வந்து கொண்டு போகலாம், இப்போ நடந்த பிரச்சனைகளை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம், அகைன் எப்படி அந்த கொலாபரேஷன், அந்த கம்பானியன்ஷிப்பை ரீகன்சல்ட் பண்ணலாம் அப்படின்ற சில விஷயங்கள் அவங்களுக்கு புரியாமல் இருக்கிறதுனால நிறைய பேர் ஆன்மீக ரீதியாக, ஸ்பிரிச்சுவல் ரீதியாக ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கிறது, ஒரு மென்டரை மீட் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப் ப்ரொஃபஷ்னலிஸ்ட் யாராவது மீட் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு கைடன்ஸ் கேட்குறது, ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுறது, இல்லை பெரியவங்க யாராவது அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய பெரியவங்க கிட்ட யாராவது யார்கிட்ட கைடன்ஸ் கேட்குறது, ஏதோ ஒரு கைடன்ஸ் அவங்க கேட்குறாங்க, சீக் பண்ணுறாங்க. அது மோஸ்ட்லி ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்த விஷயம் சார்ந்து தான் இருக்கும். ஒரு குருமார்களுடைய இல்லை அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் வழிகாட்டியாக இருக்க இருக்கவங்க கிட்ட ஒரு கைடன்ஸ் கேட்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, இதை எப்படி வந்து கிளியர் பண்ணுறது, இதில் நடந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியே வர்றது, ரெண்டு விதம் இருக்கு. சில பேர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரணும்னு நினைப்பாங்க. ரெண்டு எனர்ஜி இப்பதான் வருது எனக்கு. சில ஆண் நபர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியேறிடலாம், நம்ம நம்ம லைஃப் நம்ம ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ அதில் வந்து ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, அது இன்னமும் நம்மளுக்கு பேட் ரெப்புடேஷன் கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வெளியேறதுக்கான முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு அட்வைஸும் சீக் பண்ணிட்டு இருப்பாங்க. சில ஆண் நபர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை இதில் நடந்த பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணி அகைன் இந்த கம்பேனியன்ஷிப்பை ரீகன்சில் பண்ணணும், பர்ஃபெக்டாக கொண்டு போகணும், here after அப்படி கொண்டு போகும்போது அது வந்து கம்ப்ளீஷனாக இருக்கணும், இதுக்கப்புறம் அந்த ஒரு பிரேக்கப் வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஸோ அதற்கான ஒரு கைடன்ஸையும் சீக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு விதமான மெயில் எனர்ஜி எனக்கு இங்கே தெரியுது. ஓகே, ஸோ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய டிவைன் மேஸ்குலினுடைய எனர்ஜி பார்த்தோம், ஆண் நபரனுடைய எனர்ஜின்றதோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பெண் நபரினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். டிவைன் ஃபெமினைன் பெண் நபரினுடைய நிலைப்பாடு காத்திருப்பு. காத்திருப்பு. நான் இவ்வளோ இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனே, நான் இவ்வளோ லாயலா இருந்திருக்கனே, நான் இவ்வளோ உண்மையான அன்பு கொடுத்துருக்கனே, நான் இவ்வளோ விதமான சப்போர்ட் கொடுத்துருக்கனே, ஸோ எனக்கு இது ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும். இது இருந்தாலும் சரி, இந்த ரிலேஷன்ஷிப் என்னை விட்டு போனாலும் சரி, இல்லை இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரே எனக்கு கிளாரிட்டி கிடைக்கணும். ஏதோ ஒரு ரெண்டு விதமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, ரெண்டு விதமான ஃபீமேல் எனர்ஜி காட்டுது. ஒரு ஃபீமேல் எனர்ஜி என்ன பண்ணுதுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு போனாலும் ஓகே, என்னை விட்டு போனாலும் போகட்டும், பட் எனக்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னொரு ஃபீமேல் எனர்ஜி, அது எப்படி நான் விட்டுற முடியும், இதுல நிறைய நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்களை நான் வந்து அவுட்புட் போட்டிருக்கேன், அப்ப இது எனக்கு ரீகன்சிலேஷன் நடக்கணும் அப்படின்றதுல எதா இருந்தாலும் பரவாயில்ல, இது ரீகன்சிலேஷன் ஆகணும், இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கணும் எனக்கு அப்படின்ற ஒரு கிளாரிட்டியான திடமான மன உறுதியோட இருக்கீங்க. அந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன். அப்ப எப்போ அந்த பர்சன் என்னை தேடி வருவாங்க, என்ன புரிஞ்சுப்பாங்க, நான் செஞ்ச விஷயங்களுக்கு இப்ப வேல்யூ பண்ணுவாங்க, அது நடக்கணும். அண்ட் ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷனுக்கும் வெயிட் பண்றாங்க. ரெண்டு விதமான ஃபீமேல் எனர்ஜி இருக்கு. ஏன்னா இது ஜஸ்டிஸ் கேட்குறாங்க, எனக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கணும், எனக்கான நியாயம் கிடைக்கணும், அது எப்படி நான் விட்டுற முடியும், அது எப்படி நான் லேஸ்ல விட்டுற முடியும்.
நான் எவ்வளோ இதுல கொடுத்துருக்கேன், எவ்வளோ அவுட்புட் கொடுத்துருக்கேன், நான் எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணி போயிருக்கேன், ஆனா எனக்கு கரெக்டான எந்த ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கலையே. அட்லீஸ்ட் அந்த கிளாரிட்டியாவது கிடைக்கிறது எனக்கான ஜஸ்டிஸா இருக்கும் இல்லையா, எனக்கான நியாயமா இருக்கும் இல்லையா? அந்த கிளாரிட்டி கூட கிடைக்காதது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இருக்கு. எனக்கு ஒன்ஸ் அந்த கிளாரிட்டி கிடைச்சிட்டா கூட நான் என் லைஃப்பை நான் ஸ்மூத்தா கொண்டு போய்ப்பேன். இந்த ஃபீமேல் எனர்ஜிக்கு தனியா வாழ்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது நல்லா தெரியுது. Self love, self caring, self happiness இதை பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களும் நான் கொடுப்பேன். இந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த மேலுக்கு கொடுத்த அந்த அன்பு, அக்கறை, கவனம் எல்லாம் அடுத்தவங்களுக்கு நான் கொடுத்து கொடுப்பேன். என்னால கொடுக்க முடியும். அடுத்தவங்கன்றத சென்ஸ் வந்து பீப்புள், மக்களுக்கு, தன்னை சுற்றியுள்ள மக்களுக்கு கொடுக்க முடியும். அதை நான் பண்ணுவேன், அதை சந்தோஷமா பண்ணுவேன். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நான் சந்தோஷமாவேன், அது என்னால முடியும். ஆனா எனக்கு இந்த விஷயத்துல என்ன கிளாரிட்டி இருக்கு, என்ன அவுட்கம் கிடைச்சிருக்கு, நல்லதா கெட்டதா எதுவுமே எனக்கு தெரியலையே, அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்றது. இன்னொரு ஃபீமேல் எனர்ஜி, எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் அகைன் வேணும், எனக்கு பாஸ்ட்ல கிடைக்காத சந்தோஷங்கள் அகைன் ரீகன்சிலேஷன் பண்ணி திருப்பியும் அந்த சந்தோஷங்கள் எனக்கு அந்த பர்சன் கிட்ட இருந்து கிடைக்கணும். என் பர்சன் எனக்கான சரியான கிவ் அண்ட் டேக், நான் என்னெல்லாம் இமோஷ்னலி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், என்ன பாசிட்டிவிட்டி அதில் கொடுத்துருக்கணும், அது எனக்கு என் பர்சன் எனக்கு அகைன் திருப்பி ரிட்டர்னில் கொடுக்கணும். அதுதான் எனக்கான ஒரு ஜஸ்டிஸாக இருக்கும். அதுதான் நான் விருப்பப்படுற ஒன்றா இருக்கு. அந்த சந்தோஷம் என் பர்சன் கிட்ட இருந்து எனக்கு வேணும் அப்படின்றது இன்னொரு ஃபீமேல் எனர்ஜியோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கு. சரி, கண்டிப்பா ரீகன்சிலேஷன் ஸ்ட்ராங்கா தெரியுது இந்த ஃபீமேல் எனர்ஜியில. கம்ப்ளீஷன் வேணும், ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட் இந்த மாதிரியான கம்ப்ளீஷன் வேணும். ரெண்டு ஃபீமேல் எனர்ஜி இருக்கு இல்லையா, ஒரு ஃபீமேல் எனர்ஜிக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா மாறணும். ஒரு ஃபீமேல் எனர்ஜிக்கு இந்த ரிலேஷன்ஷிப் கமிட்மெண்ட், மேரேஜ் அப்படி போகணும். ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியா இது வந்து மாறணும், கம்ப்ளீட்டா அது மாறணும். ஒரு ஒரு நியூ ஒரு நியூ ஸ்டைலை நோக்கி இந்த ரிலேஷன்ஷிப் போகணும். இப்போ ரீகன்சிலேஷன் நடக்குதுன்னா கம்ப்ளீட்டா அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனா இருக்கணும், நியூ பிகினிங்கா இருக்கணும். அதே நபர்கிட்ட தான் நடக்கும், ஆனாலும் நியூ பிகினிங்கா இருக்கணும், புதிய தொடக்கமா இருக்கணும். பழசு எதுவுமே இருக்கக்கூடாது, அதுல இம்பாக்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அது destiny, family, commitment, marriage, childrens இந்த மாதிரியான டெஸ்டினியா இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் அது வந்து என்ன விட்டு கொடுக்க முடியாது. ஒரு ஃபீமேல் எனர்ஜியோட நிலைப்பாடு இப்படி இருக்கு. இன்னொரு ஃபீமேலுடைய எனர்ஜியோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஓகே, சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, ஓகே, க்ளோஸ் ஆனது க்ளோஸ் ஆனதாக இருக்கட்டும். இங்கே கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட், எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்டை இனிமேல் நான் என் ஃபேமிலி கொடுக்குறேன், என் ஃபேமிலி டெவலப்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன், என் ஃபேமிலியை நான் சக்ஸஸ்ஃபுல் ஃபேமிலியாக மாற்றுறேன். ஸோ இது எனக்கு நான் எடுத்துக்கக்கூடிய ஒரு டைவர்ஷனாகவும் இருக்கட்டும், இல்லை எங்கேயோ கொடுத்த வேஸ்டான வேஸ்ட்டாக போயிருக்கு என்னுடைய அவுட்புட்ஸ், அது இனிமேல் என் ஃபேமிலிக்கு கொடுத்து என் ஃபேமிலியை நான் வந்து டெவலப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஆனாலும் எனக்கு இந்த ரெண்டு ஃபீமேல் எனர்ஜி டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் இருந்தாலும், ஆனால் அந்த ரெண்டு ஃபீமேல் எனர்ஜிக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஜென்ரலாக தேவைப்படுது, காமனாக இருக்குது. அது என்னென்னா கிளாரிட்டி வேணும். எனக்கு அந்த மேல் பர்சன் கிட்ட இருந்து கிளாரிட்டி வேணும், எனக்கு அந்த மேல் பர்சன் கிட்ட இருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். நான் யாரு, நான் என்ன பொசிஷன்ல இருந்திருக்கேன், என்னுடைய ரோல் என்ன, அவங்க மனசுல என்னோட ரோல் என்ன, அது எனக்கு தெரியணும். இந்த ரெண்டு ஃபீமேல் எனர்ஜிக்கும் அது மட்டும் கிளாரிட்டியா வேணும்னு நினைக்கிறாங்க. ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வேணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கான்வர்சேஷன் வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதற்கான ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே, ஸோ நேயர்களே, டிவைன் மாஸ்குலின், டிவைன் ஃபெமினின் இந்த ரிலேஷன்ஷிப்ல லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஆணினுடைய நிலைப்பாடும் பெண்ணினுடைய நிலைப்பாடும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இதுல இருந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இது ஒரு சொல்யூஷன் ரீடிங் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு இதுக்கான சொல்யூஷன் வேணும், நீங்க அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கலான்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ரீடிங் பார்த்ததுக்கு நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்கள் பர்சனுடைய நிறை குறைகள் எதாக இருந்தாலும் இதில் தெரிவித்து உங்களோட வேண்டுதல்களையும் தெரிவிங்க. கண்டிப்பாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து வேற ஒரு டாபிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.